மேடம், என் ஃப்ரெண்டு வந்து இங்கே பவர் கிளாஸ் வாங்கினாங்க, அவங்களுக்கு மட்டும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் பிரதர், பட்டுக்கோட்டை துல்லியம் ஆப்டிக்கலில் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஐடி கார்டு எடுத்துகிட்டு வந்தாக்கா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நாம் ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
மேடம் அப்படியா? நான் போய் ஐடி கார்டு எடுத்துட்டு வந்துடுவேன் மேடம்.
ம் எடுத்துகிட்டு வாங்க.
போய் வந்துடுறேன் மேடம்.
ம்.
பட்டுக்கோட்டை துல்லியம் ஆப்டிகல்ஸ்ல தான் கொடுக்க போறாங்க. தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லயே உங்களை மாதிரி ஆஃபரே கொடுக்க முடியாதுங்க. அவங்க தாங்க நம்ம துல்லியம் ஆப்டிகல்ஸ். லொகேஷன் எங்க இருக்குன்னா மைனர் பங்களா, மயில்பாளையம், பட்டுக்கோட்டை. பல முறைங்க நான் விசிட் பண்ணிட்டேங்க. பர்சனலாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க ஃபேமிலியில இங்க தான் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இல்ல இவங்க கிட்ட பவர் கிளாஸ்லாம் ஒவ்வொரு டிசைன் சூப்பரா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ட்ரெண்டிங்கான எல்லா ஃப்ரேமும் கிடைக்குங்க. நேரில் கண்டிப்பா நீங்க விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். முக்கியமான பாயிண்ட் என்னன்னா இங்க டாக்டர் வராங்க. நான் மார்னிங் டயத்தில் தான் போயிருந்தேன். அப்போ க்ரௌடு வர ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கும் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கும் ஆஃபர் சொல்லிட்டேன். உங்களுக்கு ஒரு ஆஃபர் இருக்குங்க. அவங்க ஐடியா ஃபாலோ பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஃபாலோ பண்ணிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு ஆஃபர் கொடுப்பாங்க. துல்லியம் ஆப்டிகல் சன்கிளாஸ் கொடுத்து நான் எங்கே வைக்க போறேன்னா அதிராம்பட்டினம் ரயில்வே ஜங்ஷனில் தாங்க வைக்க போகிறேன். மக்களே வைக்க போகிறேன். லொக்கேஷனை பார்த்துக்கிறேங்க. இதுதாங்க வைக்க போகிறேன். இந்த செடிக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஓரமாக வச்சிடுறேன். ஓகேவா? பக்கத்தில் வந்து ஒரு கல்லையும் வச்சுக்கிறேன்.